பாட்டி பர்த்டே விஷஸ் அறிவு வாழ்த்துக்கருக்குறள் அறிவுன்றத மாற்ற டைம் வந்துடுச்சு நினைக்கிறேன் சைட் ரோடு மெயின் ரோடு ஹைவே குரல் அறிவுன்னு மாற்றிடலாம் நினைக்கிறேன் பிக்ஸன் மண்டேலா இந்த பாட்டு செம்மியாக இருந்துச்சு அண்ட் வில்லியன் சாங்கும் செம்மியாக இருந்துச்சு ராசாத்தி பாட்டு செம்மியாக இருந்துச்சு அண்ட் தட்டக்கா புதுக்கா சாங்கும் நல்லா இருந்தது அண்ட் இவ்வளோ கம்ப்ளீட்டாக இவ்வளோ பெரிய கூட்டத்தோட ஒரு ஆல்பம் ஃபுல்லாக கேட்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் ஸோ அதுக்கு நன்றி அப்படி ஒரு அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு அண்ட் ரஞ்சித் சாருக்கும் நன்றி இப்படி ஒரு மாதிரி நீங்கள் வந்தது கொடுத்து சந்தோஷம் அண்ட் சோனி மியூசிக் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தொடர்ச்சியாக இந்த மாதிரி இந்தியஸ்க்கு இந்த மாதிரி இண்டிபெண்ட் மியூசிக் வந்து அவங்க கொடுக்குற சப்போர்ட்டு ஆஃப் லைட்டில் அவங்க கொடுக்குற சப்போர்ட்டுக்கு என்னுடைய மனமாக அந்த வாட்டு வாழ்த்துக்கள் டோட்டல் டீமுக்கும் அண்ட் அறிவு வந்து நம்ம ஃபுல்ல நேற்று வந்து ஃபோன் பண்ணி ஒரு சொந்த அண்ணனாக கேட்குறேன் நீங்கள் வாங்கண்ணா அப்படின்னு சொன்னாப்புல எனக்கு அந்த வார்த்தை கேட்டவொடனே எப்படியாவது நீங்கள் போயிடணும் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டேன் ரொம்ப சந்தோஷம் வீடியோ ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது அது பார்க்க ரொம்ப தரமாக இருந்தது அறிவுடைய லிரிக்கும் அவருடைய பாடல்களும் அவர் பாடுற விதமும் அவருடைய தோற்றமும் த பேகி கேரிஸ் ஸ்டேஜ் அவரு ஸ்டேஜை வந்து பர்ஃபார்ம் பண்ணும்போது அவர் இந்த பேகி கேரி சம் எல்லாமே கூட இருந்து கவனிச்சுருக்கேன் பார்த்துருக்கேன் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன் தம்பியாக ரொம்ப சந்தோஷப்படுற அறிவு வாழ்த்துக்கள் நீங்கள் இன்னும் மேல் மேலும் வளர எல்லாம் எல்லாமில் வேண்டிக்கிறேன் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் வணக்கம் இங்கே கூடியிருக்கிற மீடியா நண்பர்கள் மேடையில் அமைந்திருக்கும் அறிவு ரஞ்சித்தனா சிவகாமி ஏஎஸ் அவர்கள் விமான் சார் அவர்கள் ஆண்டனிதாசன் அவர்கள் காட்சி வி அண்ட் ஆண்டோ அவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு இந்த மூமெண்ட் ரொம்ப சரியலாக இருக்குது ஒரு அஸ்டன்ட் டைரக்டராக வேலை இருந்தேன் ஜஸ்ட் இப்போ தான் முடித்தேன் அறிவு வந்து என் மேலே எப்படி நம்பிக்கை வைச்சாருன்னு எனக்கு தெரியல என்னை கூப்பிட்டு நீங்கள் இந்த மியூசிக் வீடியோ பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார் திஸ் இஸ் மை ஃபஸ்ட் மியூசிக் வீடியோ அண்டு தேங்க்யூ அறிவு என்னை நம்பினதுக்கு என்னோடய டீம் மேலே கூப்பிடலாமா லைக் கேமராமேன் விக்கி ப்ரோ என்னோடய டீம் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் இவங்க இல்லைன்னா இது கண்டிப்பாக நான் பண்ணியிருக்கவே முடியாது அந்த அறிவுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தேங்க்ஸ் சொல்லணும் என்ன நம்பினதுக்கு அண்ட் ஹாப்பி பர்த்டே டு யூ தேங்க்ஸ் ரஞ்சித் அண்ணா நீங்கள் வந்ததுக்கு நான் இன்னும் ரீட்டான வீடியோவை காட்டவே இல்லை நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அம்மா வந்திருக்காங்க எஸ் எல்லா நண்பர்களுக்கும் நன்றி தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பா இந்த நேரத்தில் வந்து ஸ்டார்ட் வித் நோட் சோனி மியூசிக் மற்றும் பிக்ஸ் அண்ட் ரெக்கார்ட்ஸ் அவர்களுக்கு ரொம்ப நன்றிகள் ஏன்னா ரொம்ப அழகான ஒரு ஆல்பம் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க தேங்க்யூ சோ மச் அண்ட் எப்பவுமே வந்து நிறைய ஆல்பம்ஸ் நம்ம கேட்போம் பட் ஐ திங்க் லாஸ்ட் டைமே வந்து அறிவு ரொம்ப அழகாக ஒரு சிக்ஸ் சாங்ஸ் நம்ம கொடுத்துருந்தாரு இந்த வாட்டி டபுளாக டுவெல் சாங்ஸ் கொடுத்துருக்காரு நீங்கள் எல்லாருமே கேட்டோம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அண்ட் டெஃபினெட்லி கூட சீக்கிரம் வீடியோஸ் அண்ட் எவ்ரி திங் இஸ் வேறு கம்ம் ஸோ முதல்ல பேசிகிட்டே பாடிட்டே டான்ஸ் ஆடுவார் ஸோ அந்த மாதிரி ஆண்டனி தாசன் அவர்களே அன்போடு அழைக்கிறோம் சில வார்த்தைகள் பேச இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பி அறிவுக்கு இனிய பிறந்த நாள் நாள் வாழ்த்துக்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அரங்கை நிறைத்திருக்கும் வணக்கம் பத்திரிகை ஊடகத்துறையைச் சேர்ந்த அத்துணை சொந்தங்களுக்கும் வணக்கம் இந்த மேடை என்னுடைய மேடை என் குடும்பத்தோட மேடை என் சந்ததிகளுடைய மேடை ஏன்னா சோனி மியூசிக் சவுத் இந்த குடும்பத்தில் நானும் ஒருத்தன் ஒருத்தஞ்சோதலும் பெருமைப்படுறேன் எனக்கும் இருபத்தஞ்சி பாடல்கள் கொடுத்து ஒரு அடையாளம் கொடுத்தாங்க இன்றைக்கி தம்பிக்கும் ஒரு அடையாளம் கொடுத்துருக்குறாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கடைக்கோடி கிராமிய கலைஞர்களை ஒருவனாக இருந்து மனசார வாழ்த்துற என் கலைஞர்கள் சார்பாக திறமையான கலைஞர்களை கண்டறிந்து அவங்களை பெருமைப்படுத்தும் மனநிலை உடையவர்களும் அந்த மேடையில் இருக்கிறாங்க குறிப்பாக என்னை வந்து சினிமா நான் சினிமா பாடகாராக ஜொலிக்கிறதுல என்னை வடிவமைத்த செய்யும் பலர்கள் ஐயா அம்மல் ஐயா வந்திருக்கிறாங்க நான் இந்த வேலையில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்ன மாதிரி திற சினிமா திறமையான கலைஞர்கள் நிறைய பேர் அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கிற அன்புக்குரிய அண்ணன் தானே வந்திருக்காங்க அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த மாதிரி கடை இருக்கிற கிராமிய கலைஞர்களுக்கு நம்ம நாட்டுப்புற பாரம்பரிய பண்பாடு நம்ம நாட்டுடைய பண்பாடு பாரம்பரியம் கலாச்சாரங்களை எடுத்து சொல்லக்கூடிய கலைஞர்களை ஊக்குவிக்கும் சோனி மியூசிக் சவுத்து குடும்பத்தாருக்கு எல்லாத்துக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான் வாழ்த்த இங்கே தம்பி கூப்பிடும்போது எனக்கே சந்தோஷமாக இருந்துச்சு அந்த அளவுக்கு நான் சரியான வழியில் என்னை வழி நடத்தின கடவுளுக்கும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற ரசிகர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த வழியை பேராண்டி உலக மக்கள் எல்லார் மனசுலையும் இருப்பாண்டின்னு சொல்லி வாழ்க்கிறேன் நன்றி want you Support my brother on his birthday, but also on his release of his album. Absolutely. I think he's an amazing musician and a good person, a good human being. I love him as a brother. I come from Africa and I'm here to support him. I think he's a brother from another mother. Thank you. Thank you. Thank you so much. And Arthur Badiaga Anto to share a few words, please. Good evening, everyone. Uh, my name is Andrew Franklin. I'm from Koto, uh, from the Nalguri district. Um, I've been working with Arivu for the past almost 12 plus years. Um, Arivu, uh, it's been an extraordinary support for my career also, and uh, I'm glad to share this stage with him. And uh, today happens to be his birthday. I'm wishing you a happy birthday, and. Uh, to have your industry boom and give more opportunities to all the producers that you got to work on in the near future um, <coughs> in the album la, I've worked two songs which is tataka and uh, diamond baby on the song production mode", i'm more into edm kind of music style so are you intent on which I quite kept it in my mind while producing it. Uh